Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வீட்டு வேலைகளை கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ட்ரைபாட் இல்லாத நேரத்தில் டக்குன்னு எப்படி ஒரு ட்ரைபாட் ரெடி பண்ணி மொபைலை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு. நம்ம எல்லார் வீட்லேயுமே வாட்டர் பாட்டில் இல்லைனா இந்த மாதிரி காலியான ஜூஸ் பாட்டில் இருக்கும். இதில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அதை மொபைலோட ஒரு சைடு இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இப்போது அந்த வாட்டர் பாட்டிலை ஃபோனுக்கு கீழே இந்த மாதிரி வச்சுட்டு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட சேர்த்து இழுத்துட்டு இன்னொரு சைடு ஃபோனில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், ரொம்பவே பர்ஃபெக்டான மொபைல் ஸ்டாண்ட் ரெடி ஆயிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம மொபைலில் ஒரு சைடு போட்டுட்டு இருந்த ரப்பர் பேண்டை வாட்டர் பாட்டிலோடு சேர்த்து இழுத்துட்டு வந்து இன்னொரு சைடு மொபைலில் இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாம். இந்த மொபைல் ஸ்டாண்டை நம்ம எந்த பொசிஷனுக்கு வேணாலும் ஈஸியாகவே மூவ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ட்ராங்கான ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட ஃபோனுமே சேஃபாகவே இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட பெரிய சைஸ் வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹைட்டை கூட இன்னும் கொஞ்சம் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம குப்பையில் தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு ரொம்பவே பெஸ்ட்டான ஸ்கின் பிரைட்னிங் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஆயிலை நம்ம டெய்லி ஸ்கின்னில் அப்ளை பண்ணிகிட்டே வந்தோன்னா நம்மளோட கருவளையம், கரும்புள்ளி எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னில் இருக்க டேனும் ரிமூவ் ஆகி நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்பவே பிரைட்டாக பளிச்சுன்னு மாறிடும். குப்பையில் போடுற பொருளை வச்சு அப்படி எந்த ஆயில் ரெடி பண்ண போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரை ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே நான் ஒரு ஆரஞ்சோட தோலை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு வாட்டி ஓட விட்டு எடுத்தாவே போதும். அந்த ஆரஞ்சோட தோல் வந்து நல்லா கொர கொரப்பாக வந்து நமக்கு க்ரஷ் ஆகிடும். இப்போது இந்த ஆரஞ்சு தோலை நம்ம ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நம்மளோட ஆரஞ்சு வந்து கொர கொரப்பாக அரைஞ்சால் போதும். ஒரு கடாயில் நான் ஃபிஃப்டி எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஆரஞ்சு தோலையும் போட்டுடலாம். அடுப்பை கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆரஞ்சோட தோலை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு அந்த தோலை எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட்டாக ஹீட்டாக அந்த ஆரஞ்சோட தோலில் இருக்க எசன்ஸ் எல்லாமே அந்த எண்ணெயிலேயே நல்லாவே இறங்கும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயை கிண்டி விட்டுட்டு அப்படியே அடுப்பை வந்து சிம்லேயே விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சோட எசன்ஸ் வந்து எண்ணெயில் இறங்குனதுனால அந்த எண்ணெயோட கலர் வந்து லைட்டாக ஒரு மாதிரி எல்லோயிஷாக சேஞ்ச் ஆகும். அந்த ஆரஞ்சோட தோலுமே ஒரு மாதிரி லைட் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகும்.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இந்த கலருக்கு ஆரஞ்சோட தோல் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தோன்னா அந்த ஆரஞ்சு தோல் வந்து தீஞ்சு போயிடும். ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஆரஞ்சோட தோல் மேலே ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோன்னா அதில் ஒட்டிகிட்டு இருக்க எண்ணெயும் நமக்கு வேஸ்ட் ஆகாமல் கிண்ணத்தில் கிடச்சிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா எல்லோயிஷ் ஆரஞ்சு கலரில் நமக்கு எண்ணெய் கிடச்சிருக்கு. இந்த எண்ணெய் வந்து நல்லாவே ஒரு ஆரஞ்சோட ஃப்ளேவரில் வாசனையாகவே இருக்குது. இந்த எண்ணெய் மட்டும் இருந்தால் போதும், உங்களோட ஸ்கின் டோன் வந்து நேச்சுரலாகவே லைட்டாகி பிரைட் ஆகிடும். இந்த ஆயிலை நீங்கள் பகல் நேரத்துலையும் அப்ளை பண்ணலாம், நைட்டு நேரத்துலையும் அப்ளை பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு ஃபேஸை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆயில் வச்சு ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் அந்த ஆயில் எல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு வார்ம் வாட்டரில் நம்ம ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டெய்லி இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கே வந்து ஒன் வீக்லேயே நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து தலைவாணிலலாம் ஒட்டிக்கும்னு சொல்லிட்டு எண்ணெய் அப்ளை பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் பகலில் கூட ஃப்ரீயாக இருக்கும்போது ஜஸ்ட்டு ஃபேஸ் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்மியான செலவில் நம்மளோட ஸ்கின்னுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த ஆயிலை நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஊற்றி வச்சுக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் வெளியிலேயே வைக்கலாம். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஃபோன் எங்கேயாவது வெளியில் எடுத்துகிட்டு போகிறோன்னா இந்த மாதிரி தான் ஹேண்ட்பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போவோம். இந்த மாதிரி நம்ம ஹேண்ட்பேக்குள்ளே வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம மற்ற திங்ஸ் வைக்கும்போது எடுக்கும்போது வந்து அந்த ஃபோனில் வந்து ஸ்க்ராச்சஸ் விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசாக ஒரு பேர் சாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த சாக்ஸை வந்து நம்ம ஊக்கை வச்சு ஹேண்ட்பேக்கோட ஒரு சைடில் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். ஊக்கு போட்டதுக்கப்புறமா நம்மளோட சாக்ஸ் பாருங்கள், ஒரு பாக்கெட் மாதிரி ஒரு சைடில் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே தான் நம்மளோட மொபைல் ஃபோனை நம்ம வைக்க போகிறோம். ஒவ்வொரு டைமும் ஃபோன் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் சாக்ஸ்குள்ளே சேஃபாக வச்சுக்கலாம். சாக்ஸ் வந்து உள்ளனுங்கிறதுனால உங்கள் ஃபோனை ரொம்பவே சேஃபாக வச்சுக்கும். நம்ம ஹேண்ட்பேக்கில் எவ்வளோ திங்ஸ் தான் வச்சுருந்தாலும் அந்த திங்ஸ் வந்து நம்மளோட ஃபோனை கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாது. நம்மளோட ஃபோன் வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அர்ஜென்ட்டுக்கு கால் வந்துச்சுன்னா கூட நம்ம ரொம்ப ஈஸியாக இந்த பவுச்சிலேருந்து ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ஹேண்ட்பேக்கில் ஃபோனை வச்சு எடுத்துகிட்டு போகும்போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறதுக்குனே தனியாக புது சாக்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காய் துருவி, மிக்சி இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் டக்குன்னு எப்படி தேங்காய் பூ ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காவை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கேரட் துருவியில் வச்சு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டாவே போதும், ரொம்ப அழகாகவே நமக்கு தேங்காய் பூ கிடச்சிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கைவலிக்க கஷ்டப்பட்டு தேங்காய் துருவியில் தேங்காய் பூ துருவுறதை விடவே இந்த மெத்தடில் தேங்காய் பூ துருவுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு நம்ம தேங்காவை ஓட்டிலேருந்து கீறி எடுத்துட்டு இந்த மாதிரி கேரட் துருவி வச்சு ரொம்ப ஈஸியாகவே தேங்காய் பூ துருவிடலாம். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நார்மலாக நம்ம அரைக்கிற இட்லி தோசை மாவு வந்து புளிக்கிறதுக்கு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். சம்டைம்ஸ் வெயில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா மாவு புளிக்கிறதுக்கு இன்னும் ரொம்பவே லேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் கூட சீக்கிரமாக எப்படி மாவை புளிக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசை மாவை அரைச்சதும் நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் ஊற்றி வச்சுருங்க. குக்கரில் ஊற்றி வச்சதுக்கப்புறமா குக்கரோட மூடியில் விசில் கேஸ்கெட் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். அதோடவே குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இட்லி தோசை மாவை குக்கரில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சீக்கிரத்துலேயே அந்த மாவு வந்து புளிச்சு வந்துடும். உங்களுக்கும் சீக்கிரமாகவே இட்லி தோசை மாவு புளிக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். ஸ்கூல் போகிற பசங்களோட யூனிஃபார்மில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல பேனா கிறுக்கல் இருக்கும். அந்த பேனா கிறுக்கலை நம்ம என்ன தான் டிட்டர்ஜென்ட் லிக்விட், சோப்பு, சோப்பு பொடின்னு போட்டு தேய்ச்சாலும் போகவே போகாது. ஸோ அந்த கடினமான பேனா கிறுக்கல் கரையை கூட இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம சோப்பு, லிக்விடு, டிட்டர்ஜென்ட் பவுடர்னு எதுவுமே யூஸ் பண்ணாமல் இன்ஸ்டண்ட்டாக எப்படி பளிச்சுன்னு கரையை போக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் ஸ்ப்ரே ஏதாவது எடுத்துக்கோங்க. அது அந்த பேனாக்கரை மேலே நாலஞ்சு வாட்டி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு துணி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும், அந்த பேனாக்கரை வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பேனாவில் கிறுக்குன கரை வந்து இருந்த இடமே தெரியாத அளவுக்கு நமக்கு இப்போது பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. இந்த டிப்ஸ் வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கும் கை வலிக்க ப்ரஷ் போட்டு தேய்க்கிற வேலை இருக்காது. நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சஜிஷா கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.